நிலநடுக்கம் வந்தால் கூட ஒரு சிறிய அசைவு இருக்காது. ராமர் கோவில் கட்டிடத்தில் உள்ள சிறப்பு. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுமானம் நடைபெற்று தற்போது நிறைவடையும் தருவாயில் உள்ளது. இந்த கோவில் இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி திறக்கப்படவிருக்கிறது. இதற்கான பணிகள் மும்முரமாக நடைபெற்று வரும் நிலையில் கோவில் அறக்கட்டளை சார்பில் சமீபத்தில் மொத்தம் ஏழாயிரம் சிறப்பு விருந்தினர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதேபோல் ராமர் கோவில் அமைவதற்கு ஆதரவாக இருந்த பத்திரிகையாளர்களுக்கும் ராமர் கோவிலுக்காக பாடுபட்ட ஐம்பது கரசேவகர்களின் குடும்பத்தினருக்கும் குறைந்தபட்சம் ஐம்பது நாடுகளில் இருந்து தலா ஒரு பிரதிநிதிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விழாவில் பங்கேற்க இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அயோத்தி ராமர் கோவில் கட்டுமானம் என்பது பாரம்பரிய நாகரா கட்டடக்கலையில் கட்டப்பட்டுள்ளது. வடமாநிலத்தில் ஏராளமான கோவில்கள் இந்த கட்டிடக்கலையில் தான் கட்டப்பட்டுள்ளது. ராமர் கோவில் மொத்தம் மூன்று அடுக்குகளாக கோவில் அமைய உள்ளது. ஒவ்வொரு தளமும் இருபது அடி உயரம் கொண்டது. ராமர் கோவில் கிழக்கு மேற்காக முன்னூற்றி எண்பது அடி நீளமும் இருநூற்றி ஐம்பது அடி அகலமும் கொண்டது. கோவிலின் மொத்த உயரம் என்பது நூற்று அறுபத்தி ஓரு அடியாகும். கோவிலில் உள்ள பிரமிடு டவர் மேற்பகுதியில் கலசம் வைக்கப்பட உள்ளது. ராமர் கோவிலில் மொத்தம் முன்னூற்றி தொன்னூற்றி இரண்டு தூண்கள், நாற்பத்தி நான்கு கதவுகள் இருக்கும். கோவில் தூண்கள் மற்றும் சுவர்கள் கலை நுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளன. தெய்வங்களின் உருவங்கள் சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. கோவிலின் கர்ப்ப கிரகத்தில் ராமரின் குழந்தை வடிவ சிலை நிறுவப்படுகிறது. முதல் தளத்தில் ஸ்ரீராம் தர்பார் அமைக்கப்பட்டுள்ளது. கோவிலில் மொத்தம் ஐந்து மண்டபங்கள் இருக்கும். நிருத்திய மண்டபம், ரங் மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தனை மற்றும் கீர்த்தனை மண்டபங்கள் என ஐந்து மண்டபங்களை ராமர் கோவில் கொண்டிருக்கும். கோவிலில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்கள் வந்து செல்ல வசதியாக சாய் தளங்கள், லிப்ட் வசதி செய்யப்பட்டுள்ளது. கோவிலை சுற்றி எழுநூற்று முப்பத்தி இரண்டு மீட்டர் நீளம், பதினான்கு அடி அகலத்தில் பார்கோட்டா காம்பவுண்ட் சுவர் கட்டப்பட்டுள்ளது. இந்த கட்டமைப்பு சுவர் அடுத்த ஆயிரம் ஆண்டுகள் நிலைத்திருக்கும்படி உருவாக்கப்பட்டுள்ளது. உலோகத்தின் அதிகபட்ச ஆயுள் இருநூறு ஆண்டுகள் என்பதால் கோவிலின் இரும்பு எங்கும் பயன்படுத்தப்படவில்லை. கான்கிரீட்டில் விரிசல் ஏற்படுவதால் அதையும் அதிகம் பயன்படுத்தவில்லை. பல ஆராய்ச்சிகளுக்கு பிறகு குறைந்தது ஆயிரம் ஆண்டுகள் நீடிக்கும் கல்லை பயன்படுத்தி பழங்கால பாரம்பரிய முறைகளை கொண்ட கோவில்களை கட்ட முடிவு செய்யப்பட்டுள்ளது. சரயு ஆற்றிலிருந்து வெளியேறும் கசிவு சீக்கிரமே கட்டிடத்தை சேதப்படுத்தும் என்று அஞ்சப்படுவதால் கிரானைட் தடுப்புச் சுவர் அமைக்க முடிவு செய்யப்பட்டது. மேலும் கோவிலுக்கு ஒரு நாளைக்கு இரண்டு லட்சம் பக்தர்கள் பாத யாத்திரையாக வருவதை இந்த கோவிலில் கையாள முடியும். கோவிலின் நடைபாதைகளில் வால்மீகியின் ராமாயணத்திலிருந்து நூறு நிகழ்வுகள் பொறிக்கப்பட்டுள்ளன. மேலும் ராஜஸ்தானின் பரத்பூர் மாவட்டத்தில் இருந்து நான்கு புள்ளி ஏழு லட்சம் கன அடி அளவுள்ள இளஞ்சிவப்பு மணற்கற்கள் பிரதான கோவில் அமைப்பிலும் பதினேழாயிரம் கிரானைட் கற்கள் பீடங்களிலும் வெள்ளை நிற மக்ரானா மற்றும் வண்ண பளிங்கு கற்களும் பதிக்க பயன்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் மகாராஷ்டிராவின் பலார்ஷா மற்றும் அல்லப்பள்ளி வனப்பகுதிகளில் இருந்து கொள்முதல் செய்யப்பட்ட தேக்கு மரங்கள் கோவிலின் நாற்பத்தி நான்கு கதவுகளில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த ராமர் கோவில் அடுத்து வரும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழுது பார்க்க வேண்டியதில்லை. அது மட்டுமின்றி ஆறு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவுக்கு நிலநடுக்கம் வந்தாலும் அதன் அடித்தளத்தில் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. கோவிலின் மற்றொரு ஒளியியல் சிறப்பம்சமானது ஒவ்வொரு ராம நவமி அன்றும் நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு ராமர் சிலையின் நெற்றியில் சூரிய ஒளியை திருப்பி பிரதிபலிக்கும் அமைப்பாகும். இது ரூர்க்கியில் உள்ள மத்திய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் புனேவில் உள்ள வானியற்பியல் நிறுவனம் ஆகியவற்றால் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
உங்கள் தின சேவல்.